பல ஜென்மங்களாக நம்மளை தொடர்ந்து வர கொடிய கர்மாக்கள் நம்மளை முன்னேற விடாமல் தடுத்துட்டு இருக்கிற அந்த பாவங்கள் வந்து தீர்றதுக்கு ஒரு குறுக்கு வழி இருந்தால் எப்படி இருக்கும்? ஆமாம், குறுக்கு வழி இருக்குது அப்படின்னு அந்த சிவனே பத்ம புராணத்தில் வந்து சொல்லியிருக்காரு. நாரத மகரிஷி சிவபெருமான் கிட்ட, தேவாதி தேவனே, ஏகாதசியோட சிறப்பு என்னன்னு உங்களோட திருவாயால் சொல்ல நான் கேட்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு சிவபெருமான் ஏகாதசியை பற்றி ஒரு 9 முக்கியமான பாயிண்ட் சொல்கிறாரு. யார் ஒருத்தர் ஏகாதசியை வந்து கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பத்ம புராணத்தில் உத்தரகாண்ட பகுதியில் சாப்டர் 38, சாப்டர் 39 இதில் யுதிஷ்டிரர் 5வது அஸ்வமேத யாகம் பண்ணும்போது அவர் கிருஷ்ணர்கிட்ட பேசின விஷயங்களை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் கிருஷ்ணர்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, கிருஷ்ணா, இந்த ஏகாதசி விரதத்தோட முக்கியத்துவம் என்ன, எப்படி இந்த ஏகாதசி விரதம் இருக்க வந்து ஆரம்பித்தாங்க, இதோட பெருமைகள் என்னன்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்து குறிப்பாக இந்த மார்கழி மாதம் வளர்பிறையில் வர ஏகாதசியை மக்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்களே, மற்ற எல்லா ஏகாதசியை விட இதுக்கு என்ன அப்படி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த 2 கேள்விகளுக்குமே வந்து கிருஷ்ணர் ரொம்ப அழகாக 2 கதைகளை வச்சு பதில் சொல்கிறாரு. கிருஷ்ணர் யுதிஷ்டர்கிட்ட என்ன சொன்னார், சிவபெருமான் நாரதர்கிட்ட என்ன சொன்னார்? ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்த அந்த தேவர்கள் தன்னோட இருப்பிடமான சொர்க்கத்தை விட்டு எல்லாரும் பூமியில் இருக்காங்க. தேவர்களின் தலைவனான இந்திரன் தன்னோட தலையிலேயே அடிச்சுக்கிட்டு இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அழுது புலம்பிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் திரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்த தேவர்கள் எல்லாம் இந்திரனை வந்து சமாதானப்படுத்தி எல்லாரும் கூடி பேசியிருக்காங்க. நமக்கு இருக்கிற இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு பெருமாளால தான் முடியும் அப்படின்னு தேவேந்திரனோட தலைமையில் தேவர்கள் எல்லாரும் திருப்பாற்கடலுக்கு பதறி அடித்து ஓடி இருக்காங்க. அங்கே மகாலட்சுமி தாயாரோட ஆதிசேஷன் மேலே ஏகாந்தமாக போக சயனத்தில் இருந்த பெருமாளை பார்த்து பலவாறு புகழ்ந்து பாடி அவங்களோட பிரச்சனையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆதிகேசவா ஸ்ரீமன் நாராயணா, இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததுலேயே ரொம்ப கொடூரமான ஒரு அசுரன் தேவலோகத்துக்கு படையெடுத்துட்டு வந்து தேவலோகத்தையே வந்து தரைமட்டம் ஆக்கிட்டான். நாங்கள் போகிறதுக்கு இடம் இல்லாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட இந்த அவல நிலையிலிருந்து நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு தேவேந்திரன் பெருமாள் கிட்ட ரொம்ப மனமுருகி வேண்டியிருக்காரு. பெருமாள் தேவேந்திரனை சமாதானப்படுத்தி, அந்த அசுரன் யாரு தேவேந்திரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பெருமாளே, அந்த அசுரனோட பேரு முரன். ரொம்ப கடுமையான பல தவங்கள் பண்ணி பிரம்மதேவர்கிட்ட இருந்து நிறைய வரங்களை வந்து வாங்கி வச்சிருக்கான். தேவலோகத்துக்கு வந்து படையெடுத்துட்டு வந்து பெரிய நாசங்களை ஏற்படுத்திட்டான். பஞ்சபூதங்களில் அக்னியோட தத்துவத்துக்கு தேவதையாக இருந்த அக்னி தேவனை விரட்டி விட்டுட்டு ஏதோ ஒரு அசுரனை கொண்டு வந்து அக்னி தேவதை ஆக்கியிருக்கான்.
கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவனை வாயு தேவதையாக்கியிருக்கான். அவன் பண்ற கொடுமைகள் இன்னன்னு சொல்லி அளவிட முடியாது. கடுமையான தவங்கள் பல பண்ணி மும்மூர்த்திகளாலையும் எனக்கு மரணம் ஏற்படாது, அதனால என்னை அழிக்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அகங்காரத்தோட பாவங்களுக்கு மேல பாவம் பண்ணி எல்லாத்தையும் துன்புறுத்துறான் அப்படின்னு தேவேந்திரன் சொல்லியிருக்காரு. பத்ம புராணத்துல இந்த முரணை பத்தி என்ன சொல்லியிருக்குன்னா, கார்த்தவீரிய அர்ஜுனன் அவர் பரசுராமனால வதம் செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய சூரன். அவரோட 5வது புதல்வன் ஜெயத்வஜன். அவருக்கு தலஜங்கா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த ஜெயத்வஜனோட மகன்தான் முரன். சந்திரவதி அப்படிங்கிற ஒரு நகரத்துல வாழ்ந்து வந்ததாகவும் பத்ம புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. தேவர்களோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு முரணை அழிக்கிறதுக்காக பெருமாள் தேவர்களை கூப்பிட்டுட்டு சந்திரவதிக்கு போறாரு. மும்மூர்த்திகளாலையும் தனக்கு அழிவு வரக்கூடாது அப்படின்னு அந்த முரண் வர வாங்கி வச்சிருந்தாலும் பெருமாள் முரண் கூட 1000 தேவ வருடங்கள் சண்டை போடுறாராம். ரொம்ப கடுமையான தவத்தால அந்த அசுரனுக்கு கிடைச்ச ரொம்ப சக்தி வாய்ந்த அஸ்திரங்களையும் அவனோட புண்ணியங்களையும் இந்த போர்ல பெருமாள் மொத்தமாக அழிக்கிறாரு. அப்புறம் முரண் முன்னாடி தான் போர்ல ரொம்ப சோர்ந்து இருக்கிற மாதிரியும் முரணோட கை தான் இப்போ ஓங்கி இருக்கிற மாதிரியும் பெருமாள் முரணை நம்ப வச்சு முரண்கிட்ட இருந்து இப்போ இருக்கிற அந்த பத்ரிநாத் பகுதிக்கு வராரு. பெருமாள் ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு, அவரை ரொம்ப எளிமையாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பெருமாளை பின்தொடர்ந்து அந்த முரணும் அந்த பத்ரிநாத் பகுதிக்கு வரான். பத்ரிநாத்தில் சிம்மவதி அப்படின்னு ஒரு குகை. அந்த குகையை 12 யோஜனை நீளம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு யோஜனை 8 மைல் அப்படின்னா 12 யோஜனை 96 மைல் நீளம் கொண்ட அந்த சிம்மவதி குகைக்குள்ள பெருமாள் போறாரு. முரணும் அந்த குகைக்குள்ள வரான். அங்க பார்த்தா போர்ல ரொம்ப சோர்ந்து போன மாதிரி பெருமாள் படுத்திருக்காரு. இதை பார்த்த முரண் நம்ம கூட சண்டை போட பயந்துக்கிட்டு பெருமாள் இப்படி படுத்திருக்காரு, பெருமாளை ஜெயிக்கிறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு நினைச்சு பெருமாளை வதம் பண்றதுக்காக அந்த அரக்கன் பக்கத்துல நெருங்கி வந்திருக்கான். ஆனா பெருமாள் தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தாலும் பெருமாளோட தேகத்திலிருந்து ரொம்ப ஒளிமயமா சக்தி வாய்ந்த ஆயுதத்தை ஏந்தி ஒரு அழகான பெண் வெளிப்பட்டிருக்காங்க. அவங்கள பார்த்த உடனேவும் முரணுக்கு ரொம்ப சிரிப்பு வந்திருக்கு. அந்த நாராயணனாலேயேவும் என்ன வதம் பண்ண முடியல, ஒரு பெண் நீ என்ன வதம் பண்ணிடுவியா? நாராயணனோட உடம்புலேருந்து வந்தால் உனக்கு என்ன அவ்வளோ சக்தி இருக்கா? முதல்ல உன்னை வதம் பண்ணிட்டு அதுக்கடுத்து என்னை பார்த்து பயந்து ஓடி வந்த அந்த நாராயணனையும் நான் வதம் பண்ணுறேன் அப்படின்னு அந்த அசுரன் ஆவேசத்தில் கத்திருக்கான். பகவான் விஷ்ணுவோட அம்சமாக இருந்த அந்த பெண்ணை இளக்காரமாக நினச்சி ஆயுதத்தை எடுத்து தாக்க போயிருக்கான். ஆனால் அந்த பெண் எந்த விதமான ஒரு சலனமும் இல்லாமல் ஹுங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த பீஜ மந்திர ஒளியிலேயேவும் அந்த அசுரன் எரிஞ்சு சாம்பலா போயிருக்கான். தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் பெரிய துன்பத்தை கொடுத்துட்டு இருந்த அந்த அசுரன் இறந்ததுக்கப்புறம் அந்த பெண் பெருமாளை பார்த்து, அனைத்து உலகத்தையும் காக்கும் ஆதிகேசவா, உங்களோட உத்தரவுப்படி இந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணியாச்சு அப்படின்னு பெருமாள் கிட்ட சொல்லியிருக்காங்க.
பெருமாள் எழுந்து வந்து இந்த பெண்ணை வந்து மனசார பாராட்டி வாழ்த்திருக்காரு. அதை கேட்டு சந்தோஷம் அடைஞ்ச பெண் பெருமாளை பார்த்து, ஜனார்த்தனா, என்னோட இதயம் ஒரு வரம் விரும்புது, நீங்கள் இதை எனக்கு அருள வேணும். அந்த வரத்தை நீங்கள் கொடுத்தது உண்மைதான் அப்படின்னு அனைத்து உலகமும் தெரிஞ்சுக்கிற மாதிரி கொடுத்தேன் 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 அப்படின்னு 3 தடவை உறுதி அளிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பெண் சொன்னதை ஏற்றுக்கிட்ட பெருமாள் வரம் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்காரு. அந்த பெண் பெருமாள் கிட்ட, 3 உலகத்துலேயும் எது சிறந்ததோ ரொம்ப உயர்ந்ததோ, 4 யுகங்களிலும் எது நித்தியமான பலன் கொடுக்குமோ அந்த வரத்தை நீங்கள் எனக்கு கொடுக்கணும். அனைத்து புண்ணிய இடங்களுக்கும் நானே தலைவியாக இருக்கணும். அனைத்து விதமான பாவங்களையும் தடைகளையும் நாசம் செய்யக்கூடியவளாக நான் இருக்கணும். என்னுடைய நாளில் சரியான முறையில் விரதம் இருந்து உங்களை வழிபாடு செய்கிற மக்களுக்கு அவங்க வாழும் போதேவும் அனைத்து விதமான செல்வங்களையும் அனுபவிக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கணும். அவங்க இறந்ததுக்கப்புறம் மோட்சமும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இந்த பெண் பெருமாள் கிட்ட வரம் கேட்டிருக்காங்க. இதை கேட்டு சந்தோஷப்பட்ட பெருமாள், ஏகாதசி தேவதைக்கே ரொம்ப உத்தமமான விஷயத்தை கேட்ட. மொத்தம் இருக்கிற இந்த 15 திதிகளில் திருதியை, அஷ்டமி, நவமி, சதுர்தசி இந்த 4 திதிகளிலும் என்னை வழிபடுறதுக்கு தகுந்த நாளாக இருந்தாலும் 11வது திதியான உன்னுடைய ஏகாதசி திதியில் என்னைய வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிற நபர்களுக்கு நீ வேண்டின அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு நான் உனக்கு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்னு பெருமாள் வந்து வரம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் வர அந்த ஏகாதசியில் யார் விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் கண்டிப்பாக மோட்சம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட யுதிஷ்டிரருக்கு மறுபடியும் ஒரு சந்தேகம் வந்திருக்கு. கார்த்திகை மாதத்தில் வர அந்த ஏகாதசி ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்களே கிருஷ்ணா, ஆனால் நம்மளோட முன்னோர்களும் ஞானிகளும் இந்த மார்கழி மாதம் வளர்பிறையில் வர அந்த ஏகாதசியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்களே, அது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கும் கிருஷ்ணர் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. மனிதர்களோட ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாளாம். அதிலும் குறிப்பாக இந்த தை முதல் ஆணி வரை இருக்கிற அந்த மாதங்கள் வந்து தேவர்களுக்கு பகல் பொழுது அப்படின்னும், ஆடி முதல் மார்கழி வரை இருக்கிற மாதங்கள் வந்து தேவர்களுக்கு இரவு பொழுது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட இந்த மார்கழி மாதம்தான் தேவர்களுக்கு அதிகாலை பொழுதாம். மொத்தம் 15 திதிகள். ஒரு மாசத்துக்கு 30 நாள் அப்படின்னா இந்த 15 திதிகளும் 2 தடவை வந்து வரும். பிரதமை திதியில் ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் வர்றது வந்து வளர்பிறை அப்படின்னும், பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பிரதமையிலிருந்து ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் வர்றது அந்த 15 நாட்கள் வந்து தேய்பிறை அப்படின்னு சொல்லப்படுது. நாம் 1 2 3 அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த திதியோட கணக்கும் வரும். முதல் திதி வந்து பிரதமை. நம்ம பிரதம மந்திரின்னு சொல்கிறோம், அவரை வந்து முதல் மந்திரின்னு சொல்லல. அந்த முதல் தன்மை, முதன்மை அப்படின்றது தான் இந்த பிரதமை, பிரதானம் அப்படின்றத குறிக்கும். அதனால முதல் திதியை வந்து பிரதமை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து இரண்டாவது திதி வந்து 2 அப்படின்னு சொல்கிறது துவா. பிரதமைக்கு அப்புறம் துவதியை, துவா அப்படின்னா 2.
துவதியை முடிஞ்சதுக்கப்புறம் மூணாவது திதி திரதியை. திரை அப்படின்னா மூணுன்னு அர்த்தம். திரதியை முடிஞ்சதுக்கப்புறம் நான்காவது திதி வந்து சதுர்த்தி திதி. 4 கை இருக்கிறதுனால சதுர்புஜம் அப்படின்னு சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். 4 கோணங்கள் இருக்கிறதுனால சதுரம் அப்படின்னு நாம் அந்த வடிவத்தை சொல்கிறோம். அதனால் இந்த நான்காவது திதி வந்து சதுர்த்தி திதி. அதுக்கடுத்து அஞ்சாவது திதி வந்து பஞ்சமி. பஞ்ச அப்படின்னா அஞ்சுன்னு நமக்கு தெரியும். அதனால் அஞ்சாவது திதி பஞ்சமி. அதுக்கடுத்து ஆறாவது திதி வந்து சஷ்டி. ஆறுமுக வேலவனுக்கு ரொம்ப பிடிச்ச திதி வந்து இந்த சஷ்டி, ஆறாவது திதி. ஏழாவது திதி வந்து சப்தமி. 7 கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அது வந்து சப்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த 7 அப்படின்னு குறிக்கிறதுக்கு சப்த அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் ஏழாவது திதி வந்து சப்தமி. அதுக்கடுத்து 8 அஷ்டமி, 9 வந்து நவமி, 10 வந்து தசமி. அதுக்கடுத்து 11வது வந்து தசம் ப்ளஸ் 1, 10 ப்ளஸ் 1 அது வந்து 11. அதான் தச ப்ளஸ் ஏக, ஏக அப்படின்னா 1ன்னு அர்த்தம். அதனால ஏகாதசி அப்படின்னு அந்த 11வது திதிக்கு வந்து சொல்கிறாங்க. 12 வந்து துவா, மறுபடியும் துவா தசி. 13வது திதி வந்து திரையோ தசி. 14வது திதி வந்து சதுர்தசி. அதுக்கடுத்து 15 வந்து பௌர்ணமி வரலாம், இல்லைனா வந்து அமாவாசை வரலாம். ஒரு வருஷத்துக்கு 24 ஏகாதசிகள் வரும். சில நேரங்களில் இந்த திதி சுழற்சியில் 25 ஏகாதசி கூட ஒரு வருஷத்துக்கு வரும். இந்த 25 ஏகாதசிக்குமே வந்து தனி பெயர் இருக்குது. ஒவ்வொரு ஏகாதசிக்குமே வந்து சிறப்பான சில கதைகள் வந்து இருக்குது. யுதிஷ்டிரர் கிருஷ்ணர்கிட்ட மார்கழி மாதம் வளர்பிறையில் வர அந்த ஏகாதசியோட சிறப்பை பற்றி கேட்டதுக்கு கிருஷ்ணர் என்ன சொன்னார்னா, யுதிஷ்டிரா, ஏகாதசியில் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்லாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா ஏகாதசியுமே விரதம் இருக்கிற நபர்களுக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடிய திதி தான். அந்தந்த ஏகாதசியோட தனித்துவத்துக்கு தகுந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து பலன் வந்து சேரும். ஆனால் இந்த மார்கழி மாதம் வளர்ப்பிறையில் வர இந்த ஏகாதசி வந்து யார் விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்கள சார்ந்தவங்களுக்கும் சரியான நல்ல பலன்கள் கொண்டு போய் சேர்க்கும் இந்த ஏகாதசி. அதனால தான் நம்ம முன்னோர்களும் ஞானிகளும் வந்து இந்த ஏகாதசியை ரொம்ப கொண்டாடுறாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கிருத்தயுகத்தில் சம்பகா அப்படிங்கிற ஒரு நகரத்தை ஆட்சி பண்ணிட்டு இருந்த தர்ம நெறி தவறாத ஒரு மன்னன் வைகானசன். ஒரு பெரிய நிலப்பரப்பை அந்த மன்னன் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த மன்னனோட ஆட்சியில் மக்கள் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக நிம்மதியாக இருந்திருக்காங்க. ஆனால் நாளடைவில் இந்த மன்னனுக்கு திடீர்னு நிம்மதி போச்சு.
ஏன்னா இந்த அரசன் தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அப்போ அப்போ கனவு வருமா. அதில் இந்த அரசனோட முன்னோர்கள் எல்லாம் அழுதுட்டு இருக்கிற மாதிரியும் புலம்பிகிட்டு இருக்கிற மாதிரியும் பெரும் துன்பங்களை அனுபவிக்கிற மாதிரியான காட்சிகள் வந்து வருமா. அப்பப்போ அவங்கெல்லாம் இந்த மன்னன் கிட்ட ஏதோ ஒன்று சொல்கிற மாதிரியான காட்சிகள் வந்து தெரிய ஆரம்பிக்குமா. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு மன்னனுக்கு புரியாமல் தூக்கத்தையும் இழந்து நிம்மதியும் இழந்திருக்காரு மன்னன். ஒரு தடவை மன்னனோட கனவுல மன்னனோட முன்னோர்களும் மன்னனோட தந்தையும் வந்து நரகத்தில் விழுந்து பெரும் துயரத்தை அனுபவிக்கிற மாதிரியான காட்சி தென்பட்டிருக்கு. அவங்க எல்லாம் ரொம்ப அழுகிற மாதிரியும் மன்னன் கிட்ட பேச வர மாதிரியும் மன்னனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதில் மன்னனோட அப்பா வந்து, இங்கே நரகத்தில் நாங்கள் எல்லாரும் பெரும் வேதனையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம், எங்களை இதிலிருந்து நீ தான் காப்பாற்றணும்ப்பா அப்படின்னு மன்னனுக்கு அந்த கனவுல அவரோட அப்பா சொல்லியிருக்காரு. இந்த கனவு வந்ததால மன்னனுக்கு பெரிய மனவேதனை உண்டாயிருக்கு. மறுநாள் காலையில் அவர் ஆண்டுகிட்டு இருந்த அந்த ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் இருந்த எல்லா அறிவில் சிறந்த நல்ல அனுபவசாலிகள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதில் ஒருத்தர் வந்து, மன்னா, இங்கே பர்வத முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் முக்காலத்தையும் உணர்ந்த மகான், அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிப்பார் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. மன்னர் அதை ஏற்றுக்கிட்டு அந்த பர்வத முனிவரை போய் பார்த்துருக்காரு. மன்னரை பார்த்த பர்வத முனிவர் மன்னரை வரவேற்று அவரை வந்து நல்லா விசாரிச்சிருக்காரு. ஆனால் மன்னர் ரொம்ப சோகமாக இருந்ததை பார்த்து என்னாச்சு மன்னா அப்படின்னு சொல்லி கேட்க மன்னர் நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த பர்வத முனிவர் தியான நிலையில் உக்காந்து கருவிழிகள் ரெண்டையும் நெற்றி போட்டு பார்க்குற மாதிரி மேல் நோக்கி வச்சு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து மன்னர்கிட்ட, உங்கள் அப்பா நல்ல பெருமிதத்தோட மக்களோட குறைகளெல்லாம் கேட்டு அவங்க குறையை தீர்த்து நல்ல ஆட்சி புரிஞ்சாலும் உங்கள் அம்மாவுக்கு நல்ல கணவராக அவர் நடந்துக்கல. உங்கள் அம்மா மாதவிலக்கா இருந்த சமயத்தில் அவங்கள சரியாக கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிக்காமல் விட்டுட்டாரு. அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை வந்து செய்யாமல் அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டாரு. அதனால தான் உங்கள் அப்பா நரகத்தில் பெரும் துயரத்தை அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு பர்வத முனிவர் ராஜா கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்ட ராஜா ரொம்ப கவலையோட, எங்கள் அப்பாவை நான் காப்பாற்றுறதுக்கு நான் என்ன பண்ணணும் முனிவரே அப்படின்னு ரொம்ப கவலையோடு கேட்டிருக்காரு. அப்போ தான் அந்த முனிவர் இந்த வைகுண்ட ஏகாதசியை பற்றி மன்னர்கிட்ட சொல்லி, இது முறைப்படி இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நீ இருக்கணும் மன்னா, அப்போ தான் உங்கள் அப்பாவும் சரி உங்களோட முன்னோர்களும் சரி நீயும் சரி எல்லா பாவங்களும் வந்து விலகி உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு அந்த முனிவர் சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் இது வந்து நான் சொல்லலை, இது வந்து அந்த பிரம்மாவே சொன்னது அப்படின்னு இந்த விஷயத்தை வந்து முனிவர் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட மன்னர் முறைப்படி வைகுண்ட ஏகாதசி விரதத்திலிருந்து அந்த விரதத்தோட பலனை வந்து தன்னோட தந்தைக்கும் முன்னோர்களுக்கும் அர்ப்பணிக்கும் போது வானத்திலிருந்து பூமழை வந்து அந்த மன்னன் மேலே விழுந்திருக்கு.
தன்னோட முன்னோர்கள் வந்து நற்கதி அடையிறத மன்னர் வந்து நேரில் பார்த்துருக்காரு. தன்னுடைய தந்தை உனக்கு நல்லது சேரட்டும் நல்லது சேரட்டும்னு அப்படின்னே சொல்லிட்டு அவர் ஒரு ஒளிமயமான பாதை வழியாக போகிறத வந்து மன்னர் பார்த்துருக்காரு. ஒரு குடும்பத்தில் முன்னோர்களோட ஆத்மா வந்து நல்ல நிலைமையில இருக்குது, அவங்க வந்து பெரும் துன்பத்தை எதுவும் அனுபவிக்காமல் அவங்க வந்து நற்கதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் சரியான நேரத்தில் கரெக்டாக வந்து நடக்குமா? எந்த விதமான ஒரு தடை தாமதங்கள்லாம் இல்லாமல் நல்ல செயல்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடக்குமா? ஒரு குடும்பத்தில் வந்து அற்பாயுள்ள இறக்குறாங்க, இல்லைன்னா துர்மரணம் ஏற்படுது, இல்லைனா அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தை வந்து மனநல பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் முன்னோர்களோட ஆத்மா வந்து நற்கதி அடையாமையும் ஒரு திருப்தி இல்லாமையும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கெட்ட எண்ணம் கொண்ட நபர்களோட ரொம்ப நெருக்கமான நட்பை ஏற்படுறது, வீட்டுக்கு வந்த மருமகள் இல்லைன்னா மணமகனால் ஒரு பெரிய பாதிப்பு ஒரு குடும்பத்துக்கு வர்றது, நடத்தை சரியில்லாத கணவனோ இல்லை மனைவியோ ஒருத்தவங்களுக்கு அமைகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்னோர்களோட ஆத்மா வந்து திருப்தி இல்லாத நிலை, அவங்க வந்து பெரும் துன்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து சுட்டி காட்டுமா. இந்த மாதிரியான ஒரு கொடூரமான அந்த கர்மாக்களெல்லாம் வந்து நீக்கிறதுக்கு, திருப்தி அடையாத முன்னோரோட ஆத்மாக்கள் நல்ல நிலை அடையிறதுக்கு இல்லைனா மோட்சம் போகிறதுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை விட சிறந்த விரதம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தனக்கும் தன்னை சார்ந்தவங்களுக்கும் தேவையில்லாத கெட்ட கர்மாக்கள் எல்லாம் ஒழிச்சு மோட்சம் கொடுக்கறதுனால இந்த ஏகாதசியை வந்து ரொம்ப உயர்வாக நம்ம நாட்டில் வந்து கொண்டாடிட்டு வராங்க. இதை குறிக்கிற விதமாக தான் பெருமாள் கோவிலெல்லாம் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கோவிலோட வடக்கு வாசலை வந்து திறந்து வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆத்மா வைகுண்டத்துக்கு போயிருச்சு அப்படின்னா அந்த ஆத்மாவுக்கு அடுத்து பிறப்பே கிடையாதாமா. முக்தி பெற்ற ஆத்மாக்கள் வைகுண்டத்துக்கு போகும்போது வைகுண்டத்தோட வடக்கு வாசல் வழியாக தான் போவாங்களாமா. இதை குறிப்பிடுற விதமாக தான் பெருமாள் கோவிலில் அந்த வைகுண்ட வாசல் வந்து திறந்து வைக்கிறாங்க. சில பேர் இது வந்து சொர்க்க வாசல்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சொர்க்க வாசல் கிடையாது. சொர்க்கத்துக்கு போகிற ஒரு ஆத்மா வந்து திரும்பி வந்துடும், இந்த பூமியில் பிறப்பெடுக்கும். ஆனால் வைகுண்டத்துக்கு ஒரு ஆத்மா போச்சு அப்படின்னா அது முக்தி அடைந்த ஆத்மாவாக தான் இருக்கும். அந்த ஆத்மாவுக்கு அடுத்து பிறப்பே கிடையாது. தேவரிஷி நாரதர் சிவபெருமான் கிட்ட பொதுவாக ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால ஒருவருக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு சிவபெருமான் சொன்ன முக்கியமான பலன்களை வந்து என்னன்னா, ஒரு நபர் ஏகாதசி விரதம் இருக்கலைன்னா கூட அடுத்து ஏகாதசி வருது. இந்த ஏகாதசி அன்னைக்கு நிறைய பேர் வந்து பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி நினச்சா கூட பெருமாள் அப்படி நினைக்கிற அந்த ஆத்மாவை பார்த்து சிரிப்பாராமா. அவருக்கு அது ரொம்ப பிடிக்குமா.
ஏகாதசி விரதம் இருக்கிற நபருக்கு அவரோட ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து வர பாவங்கள் வந்து நிவர்த்தியாகி அவங்க முடிவில் மோட்சம் அடைகிறாங்க. தெரிஞ்சு செஞ்ச பாவமாக இருந்தாலும் சரி, தெரியாமல் செஞ்ச பாவமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து நிவர்த்தியாகுமா. முறைப்படி பக்தி சிரத்தையோட வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிற ஒரு நபருக்கு நூற்றுக்கணக்கான அஸ்வமேத யாகம், நூற்றுக்கணக்கான வாஜபேய யாகம். இந்த வாஜபேய யாகம் வந்து எப்பவுமே எனக்கு இன்பம் மட்டுமே கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணக்கூடிய யாகம் தான் இந்த வாஜபேய யாகம். இந்த மாதிரியான நூற்றுக்கணக்கான யாகங்கள் செஞ்சு அந்த பலன்கள் எல்லாம் வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த வைகுண்ட ஏகாதசி இறந்த பலனை வந்து 16 கூறுகளை பிரித்தோம் அப்படின்னா அந்த 16 கூறுகளில் ஒரு பகுதி பலனுக்கு கூட இத்தனை யாகங்கள் செஞ்சதுனால கிடைச்ச பலன் வந்து ஈடாகாதான். அந்த அளவுக்கு வைகுண்ட ஏகாதசி விரத பலன் வந்து தனக்கும் தன்னை சார்ந்தவங்களுக்கும் பெரிய நன்மை செய்யும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. தான் விருப்பப்படுற எந்த விஷயமா இருந்தாலும் இந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது ஒரு நபருக்கு வந்து கிடைக்குதாமா. மிக கூடிய கெட்ட கர்மாக்கள்ல இருந்தும் பாவங்கள்ல இருந்தும் தப்பிக்கிறதுக்கு இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறத விட ஒரு குறுக்கு வழி கிடையாது அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறதா இந்த பத்ம புராணத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு நபர் வந்து ஏகாதசி விரதம் இருக்கிறத ரொம்ப சாதாரணமாக எடுத்துட்டு யாரோ ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேற ஏதோ விரதம் இருக்க போகிறேன்னு சொல்லி போனால், ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிற ஒரு பிச்சைக்காரனுக்கு வந்து அரசனாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி எப்படியோ அரசனாயிட்டார். விரும்பிய எல்லா வகையான உணவுகளும் சாப்பிட்றதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. 24 மணி நேரமும் சுகபோகங்களே இருக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு வாரம் இந்த அரச வாழ்க்கையில் இருந்துட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சே, இப்போ மறுபடியும் ஒரு தடவை பிச்சை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு நினச்சி அரச வாழ்க்கையை விட்டுட்டு பிச்சை எடுக்க போனால் அது எவ்வளவு ரொம்ப கீழ்த்தனமான ரொம்ப முட்டாள்தனமான வேலையோ, அதுபோல தான் ஏகாதசி விரதத்தை ரொம்ப சாதாரணமாக எடுத்துட்டு மற்ற விரதங்களை வந்து கடைப்பிடிக்க போகிறது அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. நம்மளோட 11 இந்திரியங்களால் செய்யப்பட்ட பாவம் அனைத்துமே வந்து இந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது நிவர்த்தியாகுமா. பொதுவாக ஏகாதசி விரதம் இருக்கும்போது அந்த ஏகாதசி திதி வர அந்த நாளில் கொஞ்சம் கூட தசமி திதியும் சேர்ந்து வரக்கூடாது. தசமி வந்து முந்தின நாள் வந்து முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் ஏகாதசி வரும். அந்த நாளில் வந்து விரதம் இருக்கிறதுக்கு ரொம்ப சரியான நாள். ஆனால் வைகுண்ட ஏகாதசியில் வந்து இந்த ஏகாதசி திதி வந்த அதே நாள் வந்து தசமி திதியும் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையாமா. எப்பவும் ஏகாதசி விரதம் இருக்கும்போது என்ன வழிமுறைகளை வந்து பின்பற்றி விரதம் இருப்போமோ அதை நாம் தொடர்ந்து பண்ணலாமா. ஏன்னா இந்த வைகுண்ட ஏகாதசியில் அந்த தசமி திதியும் மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு இதற்கான சிறப்பான பலன் வந்து சொல்லப்பட்டிருக்கு. வராக புராணம் 30வது அத்தியாயத்தில் இப்போது ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு ஒருத்தவங்களுக்கு சிரமமாக இருக்குது. ஏகாதசி விரதம் இருக்கும்போது ஒரு நாள் முழுக்க சாப்பிடாமல் இருக்கணும் அப்படின்றப்போ சில பேருக்கு முடியாமல் இருக்கும். அவங்களுக்கு விதிவிலக்காக இந்த 30வது அத்தியாயத்தில் ஒரு சின்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நேரம் மட்டும் நெருப்பினால் சமைக்கப்படாத உணவு சாப்பிட்டுக்கலாமா இந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுக்குற ஆதரவுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் விரும்பினா ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சுவாரஸ்யமான தகவலில் பார்ப்போம். நன்றி.